Hello friends, welcome back to Sana online job ideas. நான் உங்கள் ஜாஃபர். ஸோ நே ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது டேரக்டர்ஸ்க்கு வந்து பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து நானாக சொன்ன இன்ஃபர்மேஷன் கிடையாது. என்னுடைய அப்ளைன் பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் தான். ஸோ அவர்கிட்டருந்து வந்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த மாதிரி பெயில் வந்து அப்ரூவல் வந்து சைன் ஆயிருச்சு. ஸோ அது வந்து அது வந்து அப்ரூவ் ஆயிருச்சு, ஸோ கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுனால தான் அந்த விஷயத்தை நானும் ஷேர் பண்ணேன். அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா குரூப்லேயும் வந்து இந்த விஷயம் ஷேர் ஆகிருக்கும். ஸோ யாருமே வந்து திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து கிளப்பி விடுறதில்ல. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் ப்ராப்பராக வந்ததுனால தான் அந்த மெசேஜ் வந்து நிறைய பக்கம் ஃபார்வேர்ட் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த மெசேஜ் வந்து ஸ்டாப் ஆகிருக்கும். மேபி ஒருவேளை அவங்க இன் இன்ஃபர்மேஷனை வந்து ஹோல்ட் பண்ண சொல்லியிருக்கலாம், என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் அந்த பெயில் அப்படிங்கிறது அதனோட உண்மை வந்து கூடிய சீக்கிரத்தில் வெளியே வரும். ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ அடுத்து ரெண்டாவது முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் வந்து போராட்டம் போயிட்டு தான் இருக்குது. மனு கொடுக்கறது, முதலமைச்சருக்கு வந்து வேண்டுகோள் விடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு எதிர்வினையாக க்ரியேட் பண்ண போதா இல்லை வந்து பாசிட்டிவாக வருமா என்ன அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எதனால் இந்த விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பிஓக்கு வந்து இஓடபிள்யூ அப்படிங்கிற அப்ரூவல் கிடச்சிருச்சு. ஸோ இங்கேயே எஸ்பிஓ பற்றி சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசங்கள் நிறைய இருக்க தான் செய்யுது. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், எதனால் அவங்களுக்கு கிடைச்சிது, ஸோ இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஸோ நம்ம மைவி த்ரீக்கு வந்து எப்போ இஓடபிள்யூ கிடைக்கும், நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஐடியா நமக்கு வந்து தெளிவாக தெரிய வரும். இதை வந்து ஒரு பாயிண்ட் வைஸாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போது எஸ்பிஓவில் நல்லா போயிட்டு இருந்த கம்பெனி தான் சடனாக வந்து ஒரு ஸ்டாப் இருந்துச்சு இல்லையா? யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு வந்து பேமெண்ட் ஸ்டாப்பு, பிரேக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்கு வந்து மெயின் காரணம் ஒரே அக்கௌண்ட்லேருந்து நிறைய டிரான்சாக்ஷன் நடந்ததுனால ஆர்பிஐ வந்து பொதுவாகவே வந்து ஒரு அக்கௌண்ட்டில் இப்போ நம்ம பர்சனல் அக்கௌண்ட்டாகவே இருந்தாலும் நிறைய டிரான்சாக்ஷன் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆர்பிஐலேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். திடீர்னு ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது என்ன அப்படின்னு விசாரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எஸ்பிஓவில் வந்து ஆர்பிஐ தான் வந்து அந்த இதை ஸ்டாப் பண்ண சொன்னாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பராக ஏன் போகுது, ஸோ என்ன விஷயம், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இஓடபிள்யூக்கு ஃபார்வேர்ட் பண்ணாங்க அந்த கேஸை. ஏன்னா இஓடபிள்யூ தான் வந்து அந்த எக்கனாமிக் பொருளாதார பற்றி விசாரிக்கக்கூடிய ஒரு டிவிஷன். ஸோ அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி எதனால் வந்து பேமெண்ட் ப்ராசஸ் இவ்வளோ நடந்துகிட்ருக்குது, கண்டினியூவாக ஏன் நடக்குது, ஸோ ஏன் பேமெண்ட் கம்பெனிக்கு இவ்வளோ பேமெண்ட் வருது இவ்வளோ மெம்பர்ஸ்லேருந்து, ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காக இஓடபிள்யூக்கு அனுப்பினால ஸோ அவங்க ஒரு சில மாறுதல்கள் சொல்லியிருந்தாங்க. அதை விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து ப்ரைவேட் லிமிடெட் அப்ரூவல் எடுக்கணும், பிளான் சேஞ்ச் பண்ணணும், இன்கம் இல்லாத மாதிரி பிளான் வைக்கணும், ரெஃபரல் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொல்லிவிட்டு டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே சைடு இப்போ மைவி த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா மைவி த்ரீயும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் மைவி த்ரீ பொறுத்த வரைக்கும் நிறைய அக்கௌண்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கிடையாது, எஸ்பிஓ மாதிரி நிறைய மல்டிபிள் அக்கௌண்ட் இருந்துச்சு. பேமெண்ட் இஷ்யூ எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரே அக்கௌண்ட்லேருந்து டிரான்சாக்ஷன் பண்ணால் தான் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மல்டிபிளாக இருக்குது, அந்த இஷ்யூ கிடையாது. ஆனாலும் ஒரு சிலர் கொடுத்த அந்த கேஸ்னால் ஸோ myv three வந்து சடனாக வந்து ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் மக்கள் க்ரௌட் ஆகுது, ஸோ நோட்டிஃபிகேஷன் ஆகுது, ஸோ எல்லா பார்வையும் myv three மேலே வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தின் காரணமாக பேமெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் ஒர்க்கு வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை இது வரைக்கும். பட் எஸ்பிஓவில் ரெண்டுமே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ரெண்டும் ஏன் ஸ்டாப் ஆச்சு அப்படிங்கிறது. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இஓடபிள்யூ வந்து ஒரு சில வந்து கண்டிஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க எஸ்பிஓக்கு அப்ரூவல் கொடுக்கறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக சேஞ்ச் பண்ணணும், ரெண்டாவது பிளானில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணணும், ரெஃபரல் இருக்கக்கூடாது, நியூ ஜாயினிங் ஃபீஸ் இருக்கக்கூடாது, யார் ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ரீஃபண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ரெண்டாவது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வந்து ப்ராடக்ட் அப்படிங்கிறது கிடையாது, அவங்க எல்லாமே வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த டைப் தான். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அப்ரூவல் அப்படிங்கிறது வந்து இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா நியூ பிளான் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க கூடிய சீக்கிரத்தில். அதில் வந்து ஜாயினிங் ஃபீஸ் இல்லை, பட் இருந்தாலும் நியூ மெம்பர்ஸ் இப்போதைக்கு அவங்க ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஆல்ரெடி மெம்பருக்கு வந்து ரீஃபண்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த ரெஃபரல், அடுத்த பொசிஷனுக்கு போகக்கூடிய கோல்டு டைமண்ட் போகக்கூடிய அந்த ரெஃபரல் அப்படிங்கிறத பேமெண்ட் பண்ணாமல் எப்படி பண்ணணுமோ அதை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. பட் அதெல்லாம் பண்ணனால இப்போ வந்து அப்ரூவல் அப்படிங்கிறது கிடச்சிருச்சு அவங்களுக்கு ஃபைனலாக. இப்போ myv three இதே சைடு பார்த்தீங்கன்னா ஜாயினிங் ஃபீஸ் கிடையாது, ஜாயின் வந்து ஃப்ரீ தான். ஆனால் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு பிளானில் பே பண்ணி தான் ஜாயின் பண்ணணும். ஸோ இது இதில் சின்ன அமௌண்ட்லேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் வரைக்கும் இருக்குது, ப்ராடக்ட் இருக்குது. இதெல்லாம் தான் இப்போ இஓடபிள்யூ அப்ரூவலுக்கு வந்து டைம் எடுக்கிறதுக்கான காரணங்கள். ஸோ இனி எஸ்பிஓவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட நூறு நாளைக்கு மேலே வந்து டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் myv த்ரீல வந்து அந்தளவுக்கு எடுக்காமல் இருந்தாலும் பட் நிறையா இதில் எடுக்கக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. ரீசன் என்னென்னா இதில் வந்து ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட்டுடைய ப்ரைஸு, கஸ்டமர் பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டு, அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட், இது எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு வந்து டைம் எடுக்கும். பட் மேபி கூடிய சீக்கிரத்தில் ரெண்டு மாதத்தில் முடியலாம். பட் இருந்தாலும் இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டுலேயுமே இருக்குது. எம்டி சொன்ன மாதிரி பிளானை வந்து மேபி சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அது எந்த மாதிரி பண்ணுவாங்க, ரீடாப் அப் பண்ணுற மாதிரி மறுபடியும் பே பண்ணி பண்ணுவாங்களா, இல்லை பிளானில் வந்து மாடிஃபிகேஷன் ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது. சம்மந்தமான டிஃப்ரென்ஸும் பேமெண்ட்டும் தான் myv three எஸ்பிஓக்குள்ளே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இஓடபிள்யூ வந்து ஃபைனலாக நேற்று தான் வந்து எஸ்பிஓக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த இஷ்யூ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க ஒரு சில பாயிண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஸோ எந்த ஒரு தனிநபரும் வந்து எஸ்பிஓ மேலே வந்து எந்த ஒரு கேஸும் ஃபைல் பண்ணலை. அதே மாதிரி எந்த ஒரு நபரும் இல்லை ஒரு இயக்கமோ இல்லை ஒரு ஆர்கனைசேஷனோ வந்து கம்பெனி எஸ்பிஓ கம்பெனி பேரை கெடுக்கும் மாதிரி எந்த ஒரு விஷயமும் செய்ய கிடையாது. ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து எதனால் வந்து எஸ்பிஓக்கு வந்து ஆர்ஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா, அந்த நிறைய டிரான்சாக்ஷன் ஆனதுனால இதில் வந்து பொருளாதார குற்றப்பிரிவு சம்பந்தம் இருக்குமோ, இந்த பொருளாதார மணி எங்கே வருது, ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இஓடபிள்யூக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதை விசாரித்த இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட் ஸோ இது வந்து இது எந்த ஒரு பொருளாதார இஷ்யூவும் கிடையாது. ஸோ அவங்க இந்த மணி லாண்ட்ரிங்கோ இல்லை வந்து ஏமாற்றி பண்ணுறதோ அந்த மாதிரி எந்த விஷயமும் இதில் நடக்கலை. அப் ஏன்னா கேஸ் கொடுக்கல, வேறு எந்த இஷ்யூவும் நடக்கலை எஸ்பிஓ பற்றி. ஸோ அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து எஸ்பிஓ வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதே இப்போ மைவி த்ரீ சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கேஸ் வந்து மைவி த்ரீ மேலே கொடுத்துருக்காங்க. அது உண்மை தான், மாற்ற முடியாது. ஸோ அது வந்து கம்பெனி இனிமேல் ஏமாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியும் கேஸும் கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு சிலர் வந்து ப்ராடக்ட் வரல அப்படிங்கிற மாதிரி கேஸும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் வந்து அரெஸ்ட் நடந்திருக்கு, எஸ்பிஓவில் நடக்கலை. பட் இதில் வந்து ஸோ எம்டியிலிருந்து டேரக்டர்ஸ் வரைக்கும் நிறைய அரெஸ்ட்டு ப்ளஸ் என்கொயரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட் வந்து ஜஸ்ட்டு கோ அண்ட் த்ரூ போயிட்டு விசாரிச்சுட்டு வந்தாங்க. இவங்க நிறையா டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணாங்க. ஆனால் இதில் வந்து ப்ராப்பரான அப்ரூவல் வாங்கி, அதாவது கோர்ட் ஆர்டர் வாங்கி கஸ்டடி எடுத்து அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. ரெண்டாவது மைவி த்ரீ பேரில் பார்த்தீங்கன்னா நிறைய அலிகேஷன்ஸ், நிறைய பேர் வந்து தவறான குற்றச்சாட்டு. மைவி த்ரீ கரெக்டாகவே இன்கம் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்க மேலே வந்து நிறைய தப்பான குற்றச்சாட்டுகளை வந்து அது வந்து கார்ப்பரேட்டாக இருக்கலாம், பொலிட்டிக்கலாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த பேரை கெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் மைவி த்ரீக்கு வந்து இப்போ வரைக்கும் அப்ரூவல் கிடைக்கல. ஏன்னா இப்போ வரைக்கும் கஸ்டடியில் இருக்காங்க. ஸோ பட் கூடிய சீக்கிரத்தில் வந்து அப்ரூவல் அப்படிங்கிறது இஓடபிள்யூ வந்து கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி அவங்க சில கண்டிஷன்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க, இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு மைவி த்ரீ கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகி வரும். பட் அதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறதான் தெரியல. ஏன்னா எஸ்பிஓ வந்து எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. ப்ராடக்ட்லேயும் சரி, பேமெண்ட்டு பேமெண்ட் ப்ளஸ் ஃபீஸ் எல்லாத்துலேயுமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரெண்டாவது மைவி த்ரீ மேலே நிறைய கேசஸ் இருக்குது. வர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து மைவி த்ரீல இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக மைவி த்ரீ வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இருந்தாலும் ஸோ இதுதான் வந்து இஓடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான ஒரு சில தகவல்கள். ஸோ அவங்க அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். பட் கூடிய சீக்கிரத்தில் நம்மளும் அப்ரூவல் வாங்கி மைவி த்ரீலும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா மைவி த்ரீல ஒர்க்கு வந்து இது வரைக்கும் ஸ்டாப் பண்ணல. ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயந்தான். பட் அது நமக்கு இன்கமாக கன்வெர்ட் ஆக மட்டும்தான் அது நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நமக்கு ஒரு வெற்றி காத்திருக்கும் அப்படின்னு நம்புவோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.